அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, ரமதானுடைய மாதத்தின் நோன்புடைய சட்டதிட்டங்களின் தொடரிலே நோன்புடைய ஃபர்துகள், குறிப்பாக ஒருவர் நோன்பு நோற்பதாக இருந்தால் அந்த நோன்பை நோற்பதற்கான அதிலே கடைபிடிக்க வேண்டிய கட்டாயமான விடயங்களை நாம் பார்ப்போம். மிக முக்கியமாக நாம் எந்த ஒரு இபாதத்தை செய்வதாக இருந்தாலும் அந்த இபாதத்திலே நாம் நீயத்தை வைத்து கொள்ள வேண்டும். நீயத் மிக முக்கியமானது, இன்றியமையாதது. எந்த ஒரு இபாதத்தை செய்வதாக இருந்தாலும் அதற்கு நியத் கட்டாயமான ஒன்று என்பதை அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸிலிருந்து எங்களுக்கு பார்ப்பதற்கு முடியும். ஒருவர் தொழுகின்றார், அல்லது ஜகாத்தை கொடுக்கின்றார், அல்லது hajj ஐ செய்கின்றார், அல்லது நோன்பை நோட்கின்றார் என்றால் அதற்கான நிய்யத்தை அவர் முக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். உதாரணமாக அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னமல் அஅமாலு பின்னியாத், நிச்சயமாக அமல்கள் அனைத்தும் நியத்தை கொண்டுதான் இருக்கின்றது. நீயத்தை ஒருவர் வைக்காவிட்டால் அல்லது நான் எந்த நோன்பை நோட்கின்றேன் என்ற நியத்தில்லை என்றால் அந்த நோன்பு அது சேரமாட்டாது என்பதை உலமாக்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றார்கள். இன்னமல் அமால் பின்னியாத், நியத்துக்களை கொண்டுதான் அமல்கள் பூர்த்தி அடைகின்றது. இன்னமா சவாபுல் அமால், அமல்களுக்குரிய கூலி நியத்தை கொண்டுதான் இருக்கின்றது என்பதை தெளிவுபடுத்துகின்றார்கள். அந்த அடிப்படையிலே நாம் ரமதானுடைய இந்த ஃபரதான கட்டாயமான இந்த நோன்பை நோக்கின்றோம் என்றால் நாம் நியத்து வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த நியத் எவ்வாறு வைக்க வேண்டும், எப்போது வைக்க வேண்டும்? நியத்தை பொறுத்தவரையிலே நான் ரமதானுடைய இந்த ஃபர்லான நோன்பை நோற்றுக்கொள்கின்றேன் என்ற நியத் ஒருவர் தன்னுடைய உள்ளத்தால் வைத்துக்கொள்வதுதான், எண்ணிக்கொள்வதுதான் நியத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. உலமாக்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள், இந்த நியத்தை ஒருவர் உள்ளத்தால் எண்ணுவது அது கட்டாயமானது. இதனை கட்டாயமான ஃபர்தான நோன்பாக இருக்குமாக இருந்தால் உலமாக்கள் ஷாஃபிஈ மத்ஹபுடைய மார்க்க அறிஞர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள், அந்த நியத் இரவிலே வைக்க வேண்டும். அரபியிலே சொல்லுவார்கள் தபீத்துன் நீயா, அந்த நீயத்தை அவர்கள் இரவிலே வைத்து கொள்ள வேண்டும். இரவு பொழுதிலே தூங்குவதற்கு முன்னால் அல்லது மகரிபுடைய நேரம் எப்போது குருபு ஷம்ஸ் சூரியன் மறைவு ஏற்படுகின்றதோ அதிலிருந்து அவர் என்ன செய்வார், அந்த நீயத்தை அவருக்கு வைத்துக் கொள்ள முடியும். அதே போன்று ஒருவர் சஹருக்கு சாப்பிடுகின்றார் என்றால் அந்த சஹருடைய நேரத்திலும் அவருக்கு அந்த நீயத்தை புதுப்பித்துக் கொள்வதற்கு முடியும். இரவிலே ஒருவர் நீயத்தை கட்டாயமாக வைத்து கொள்ள வேண்டும் என ஷாஃபி மதுஹபுடைய மார்க்க அறிஞர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதே போன்றுதான் அந்த நோன்புடைய ஃபர்துகளில் மிக முக்கியமான ஒன்று நியத் வைப்பது முதலாவது. இரண்டாவது நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்களை விட்டும் கட்டாயம் தவிர்ந்திருக்க வேண்டும். நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்களை விட்டும் கட்டாயமாக தவிர்ந்திருக்க வேண்டும். என்னென்ன காரியங்களை செய்தால் நோன்பு முறியுமோ அப்படியான அந்த காரியங்களை விட்டும் தவிர்ந்திருக்க வேண்டும். உதாரணமாக ஒருவர் வேண்டுமென்றே என்ன செய்கின்றார்? சாப்பிடுகின்றார். வேண்டுமென்றே சாப்பிடுகின்றார் அல்லது வேண்டுமென்றே குடிக்கின்றார் என்றால் அந்த நோன்பு முறிந்து விடும். கட்டாயமாக அவர் தவிர்ந்திருக்க வேண்டிய ஒன்றில்தான் இந்த வேண்டுமென்றே சாப்பிடுவது அல்லது வேண்டுமென்றே குடிப்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. அதே போன்று எங்களுடைய உடம்பிலே திறந்த வெளி என்று சொல்லப்படக்கூடிய சில பகுதிகள் இருக்கும். இந்த பகுதிகளால் வேண்டுமென்றே வயிற்றுக்குள் ஏதாவது ஒன்றை அனுப்பி வைப்பது, வயிற்றுக்குள் ஏதாவது ஒன்றை அனுப்பி வைப்பது. உதாரணமாக எங்களுக்கு தெரியும், எங்களுடைய வாயுடைய பகுதி இருக்கின்றது, அதே போன்று காது, அதே போன்று மூக்குடைய பகுதி, அதே போன்று முன்பின் துவாரங்களுடைய பகுதி. இந்த பகுதியினால் ஏதாவது ஒன்று செல்லுமாக இருந்தால் அது எங்களுக்கு அடுத்தடுத்த சட்டங்களிலே தனித்தனியாக பார்க்க முடியும். இவற்றின் மூலமாக ஏதாவது சென்று விட்டால் அந்த நோன்பு முறிந்துவிடும். இதனை விட்டும் கட்டாயமாக தவிர்ந்திருக்க வேண்டும். அதே போன்றுதான் நோன்பு நோற்றிருக்கக்கூடிய நிலையிலே வேண்டுமென்று ஒருவர் வாந்தி எடுப்பது, இதுவும் நோன்பை முறித்து விடுகின்றது. அதே போன்றுதான் கட்டாயம் தவிர்ந்திருக்க வேண்டிய ஒன்றிலே கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவர்கள் உடலுறவில் ஈடுபடுவதை விட்டும் கட்டாயமாக தவிர்ந்திருக்க வேண்டும். அதே போன்றுதான் பெண்களை பொறுத்தவரையிலே நோன்பு நோற்றிருக்கக்கூடிய நிலையில் மாதவிடாய் அல்லது பிரசவ அந்த சந்தர்ப்பம் ஏற்படு ஏற்படுமாக இருந்தால் அந்த நேரத்திலும் நோன்பை முறித்துவிடும் என்பதை உலமாக்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். இதே போன்று ஒருவர் நோன்பு நோற்றிருக்கக்கூடிய நிலையிலே தனக்கு அல்லது ஒருவருக்கு பைத்தியம் பிடிக்குமாக இருந்தால், அதனால் பாதிக்கப்படுவாராக இருந்தால் அந்த நோன்பும் முறிந்துவிடும் என்பதை இஸ்லாம் தெளிவுபடுத்துகின்றது. நோன்பு நோற்றிருக்கக்கூடிய நிலையிலே இறுதியாக ஒருவர் தன்னுடைய மார்க்கத்தை விட்டும் சென்று விடுவாராக இருந்தால், முர்த்ததாக மாறிவிடுவாராக இருந்தால் அவருடைய அந்த நோன்பும் முறிந்துவிடும் என்பதை உலமாக்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றார்கள். எனவே நாம் ஒவ்வொருவரும் இந்த நோன்புடைய கட்டாயமான விடயங்கள், முக்கியமாக நியத்து வைப்பது, இரண்டாவது நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்களை விட்டும் தவிர்ந்திருப்பது, இந்த விடயங்களிலே கட்டாயமான அந்த கவனத்தை நாம் செலுத்தி எங்களுடைய நோன்புகளை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹு தாலா இந்த விடயங்களை எங்களுடைய வாழ்க்கையிலே எடுத்து நடப்பதற்கு தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.